வணக்கம். வணக்கம். வரலாற்று சிறப்பு வாய்ந்த அன்னதான கந்தன் என சிறப்பிக்கப்படும் யாழ் செல்வச்சந்நிதி முருகன் ஆலய தேர் திருவிழா இன்று இடம்பெற்றது. பக்திபூர்வமாக பதினைந்தாம் நாளின் தேர் திருவிழா நடைபெற்றுள்ளது. சந்நிதி முருகன் தேர் திருவிழாவுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர். உள்நாட்டில் இருந்து மட்டுமல்லாது வெளிநாடுகளில் இருந்தும் புலம்பெயர் தமிழர்களும் தாயகத்திற்கு சென்று செல்வச்சந்நிதி முருகன் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கையை உலுக்கிய பதுளை எல்ல பேருந்து விபத்தில் உயிரிழந்தோர் தங்காலை நகரசபை செயலாளர், பன்னிரண்டு நகரசபை ஊழியர்கள், இரண்டு குழந்தைகள் மற்றும் பேருந்து ஓட்டுநர் உட்பட பதினைந்து பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் விபத்துக்குள்ளான பேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவால் பதிவு ரத்து செய்யப்பட்டிருந்ததாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். சுற்றுலா பயணங்களுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் பேருந்துகளை ஒழுங்குபடுத்துவதற்கு எவ்வித சட்டங்களும் இதுவரை அறிமுகப்படுத்தப்படவில்லை என்றும் அவர் கூறினார். செம்மணி சிந்துப்பாத்தி மனித புதைகுழியை அகழ்வதற்காக நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட நாற்பத்தைந்து நாட்கள் கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைகின்றது. மேலும் எலும்புக்கூடுகள் காணப்படக்கூடும் என நீதிமன்றத்திற்கு ஏற்கனவே அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அகழ்வுக்காக எட்டு வாரங்கள் கால அவகாசம் தேவைப்படுவதாக தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா அறிக்கையிட்டுள்ளார். இதுவரை சிந்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து இருநூற்று நாற்பது மனித எலும்புக்கூடுகள் வெளிப்பட்டுள்ளன. அவற்றில் இருநூற்றி முப்பத்தைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. செம்மணி மனித புதைகுழியில் கால்கள் மடிக்கப்பட்டு அமர்ந்த நிலையில் எலும்புக்கூட்டு தொகுதியொன்றும் மீட்கப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் சமர்ப்பிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான மனித உரிமைகள் உயர் ஆணையாளரின் அறிக்கைக்கு ஜெனீவாவில் உள்ள இலங்கையின் நிரந்தர பிரதிநிதித்துவ அலுவலகம் பதிலளித்துள்ளது. அப்பதிலில் குறித்த அறிக்கையின் அடிப்படையாக அமைந்த மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தேழின் கீழ் ஒன்று தீர்மானத்தை இலங்கை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை இலங்கையின் அலுவலகம் தெளிவுபடுத்தியுள்ளது. இத்தீர்மானத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் இலங்கை பொறுப்புக்கூறல் திட்டத்தை இலங்கை தொடர்ந்து எதிர்ப்பதாகவும் உறுதிப்படுத்தியுள்ளது. அதுபோன்றே வெளிப்புற திட்டங்கள் குறிப்பாக உள்நாட்டு நல்லிணக்க முயற்சிகளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவை என இலங்கை சுட்டிக்காட்டியுள்ளது. மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் அலுவலகத்துடனும் அதன் நிரந்தர மனித உரிமைகள் பொறிமுறைகளுடனும் இலங்கை நெருக்கமான ஒத்துழைப்பை பேணி வருவதாகவும் தெரிவித்துள்ளது. இதனால் இலங்கை தொடர்பான மனித உரிமைகள் உயர் ஆணையாளரின் இறுதி அறிக்கை துல்லியமாகவும் சமநிலையுடனும் நிலைமையை பிரதிபலிக்கும் வகையில் சமர்ப்பிக்கப்பட வேண்டுமென இலங்கை கோரியுள்ளது. நாட்டில் மனித உரிமைகள் நிலைமையை மேம்படுத்த இலங்கை அரசாங்கம் மேற்கொண்ட நடவடிக்கைகள் மற்றும் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகள் குறித்து ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை நிரந்தர பிரதிநிதித்துவ அலுவலகம் விவரித்துள்ளது. இலங்கையின் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னகொடவுக்கு எதிராக பிரிட்டன் அரசாங்கம் விதித்திருக்கும் தடையை கருத்தில் கொண்டு அவரால் எழுதப்பட்ட த டேர்னிங் பாயிண்ட் என்ற புத்தகத்தின் விற்பனையை அமேசான் நிறுவனம் பிரிட்டனுக்குள் ரத்து செய்துள்ளது.
செம்மணி புதைகுழி அகழ்வாராய்ச்சி முழுமையாக முடிக்கப்பட்டு நீதி வழங்கப்படும் வரை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நீதிபதி அனந்தராஜாவுக்கு திட்டமிடப்பட்ட பதவி உயர்வு மற்றும் இடமாற்றத்தை நிராகரிக்க வேண்டுமென்று அமெரிக்க தமிழ் புலம்பெயர்ந்தோர் கடுமையாக வலியுறுத்தியுள்ளனர். நீதிபதி ஆனந்தராஜாவின் பதவி உயர்வு என்று அழைக்கப்படுவது செம்மணி முன்னேற்றத்தை தடுக்க வடிவமைக்கப்பட்ட ஒரு போலி பதவி உயர்வே தவிர வேறில்லை. அவரை இப்போது நீக்குவது விசாரணையை குழப்பும் மற்றும் தாமதப்படுத்துவது மட்டுமல்லாமல் சிங்களவர் அல்லது முஸ்லீமாக இருக்கக்கூடிய எதிர்கால நீதிபதிக்கு வழக்கை மாற்றும் அபாயத்தையும் ஏற்படுத்தும். இலங்கையில் உள்ள பல நீதிபதிகள் பயம் அல்லது அழுத்தம் காரணமாக நீதிக்காக உறுதியாக நிற்பதற்கு பதிலாக அரசாங்கத்திடமிருந்து உத்தரவுகளை பெறுகிறார்கள் என்பதை கடந்த கால அனுபவம் காட்டுகிறது. இவ்வாறு அமெரிக்க தமிழ் புலம்பெயர்ந்தோர் கடுமையாக வலியுறுத்தியுள்ளனர். சுண்டிக்குழி மகளிர் உயர்தர பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமி அவர்களின் இருபத்தொன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு செம்மணி வளைவில் நடைபெறவுள்ளது. இந்த நினைவேந்தல் நிகழ்வை ஏற்பாட்டுக் குழு ஒருங்கிணைத்து வருகின்றது. தொன்னூற்றாறாம் ஆண்டு சந்திரிகா குமாரதுங்கவின் அரசாங்கத்தின் ஆட்சிக் காலத்தில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு வல்லுறவுக்கு பின்னர் படுகொலைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார்.